ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த video பாருங்க. அவர் பண்ண தப்பு என்ன அப்படின்னா,
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
செய்டா செய்டா செய்டா.
சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி.
அந்த ஃபியூல் ஸ்டேஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர் பைக்கை வந்து லிஃப்ட் பண்ண ட்ரை பண்ணாரு. ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது அந்த பைக்கினுடைய இக்னிஷன் கீயை வந்து ஆஃப் பண்ணிருக்கணும். அவர் அதை முதல்ல பண்ணியிருந்தார் அப்படின்னா இவ்வளவு ப்ராப்ளமே அழகா அவாய்ட் பண்ணிருக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த பைக் வந்து குதிரை போல கட்டுக்கடங்காம போறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா ஆக்சிலேட்டர் கேபிள் வந்து ஸ்டக் ஆயிருக்கு. அதான் ஒரு மெயின் ரீசனா வந்து இருக்கும். நீங்க பைக் இல்லைன்னா ஸ்கூட்டர் ஓட்டும் போது ஆக்சிலேட்டர் ரிலீஸ் பண்ணாலுமே அதே ஸ்பீடு மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா ரெண்டு ரீசன் முக்கியமா சொல்லலாம். ஒன்னு, ஆக்சிலேட்டர் கேபிள் ஸ்டக் ஆயிருக்கும். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த கேபிள் வந்து ரஸ்ட் ஆயிருக்கும். ஸோ முக்கியமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா உடனடியா சர்வீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒண்ணுல அந்த கேபிளை மாத்துங்க, இல்லைன்னா வந்து சர்வீஸ் சென்டர்ல போய் செக் பண்ணுங்க. சம்டைம்ஸ் நம்ம பைக் ஓட்டிட்டு இருக்கும்போது இதே மாதிரி ஆக்சிலேட்டர் கேபிள் ஸ்டக் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னா, ஆக்சிலேட்டர் அந்த இது பார்த்தீங்களா ரிவர்ஸ்ல வந்து திருப்புங்க. அப்படியும் ஸ்பீடு கம்மியாகல அப்படின்னா ஹார்ஸ் பிரேக்கிங் பண்ணி எப்படியாவது ஏதாவது சைடு ஒதுக்கிருங்க. ஒதுக்கி சர்வீஸ் சென்டர் கொண்டு போங்க. இந்த video உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துன்னா லைக் வந்து தட்டி விடுங்க.